வணக்கம். RED NEWS விரைவுச் செய்திகள். ஜூன் 4. அடிப்படை வசதிகளை செய்து தராத ஆத்தூர் நகராட்சியை கண்டித்து பொதுமக்களிடம் துண்டு பிரசுரங்களை வழங்கினர். சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சியை கண்டித்து வருகின்ற ஜூன் 10ஆம் தேதி காலை 10 மணி அளவில் நகராட்சி அலுவலகம் முன்பு பிச்சை எடுத்து நிதி வழங்கும் போராட்டம் நடைபெறுவதை முன்னிட்டு இன்று காலை சேலம் மாவட்டம் ஆத்தூர் நகராட்சிக்குட்பட்ட 26வது வார்டில் பைத்தூர் ரோடு செங்காட்டு நகர் பகுதிக்கு குடிநீர், மேட்டூர் தண்ணீர் 15 ஆண்டுகளுக்கு மேலாக போராடிய பின்னர் தண்ணீர் இணைப்பு கொடுத்துள்ளனர். இணைப்பு கொடுத்து ஓராண்டு ஆகியும் தண்ணீர் வராததால் இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், முதலமைச்சர் தனிப்பிரிவு, நகராட்சி ஆணையர் ஆகியோரிடம் பலமுறை மனு கொடுத்தும் நேரில் சென்று பேசியும் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நகராட்சியின் இன்ஜினியரை கேட்டபோது பணம் இல்லை என்று சொல்லி காலம் கடத்துகின்றனர். தண்ணீர் வராத இணைப்பிற்கு பணம் கட்ட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். நகராட்சியில் பணம் இல்லை என்று சொல்லி காலம் கடத்தி வருவதால் பொதுமக்களிடம் பிச்சை எடுத்து பணம் தருகிறேன் என்று நகராட்சி ஆணையரிடம் கூறியதற்கு உங்களால் தெரிந்ததை செய்யுங்கள் என்று கூறுகின்றனர். எனவே நகராட்சி முன்பு வருகிற 10ஆம் தேதி நடைபெறும் போராட்டத்திற்கு செம்முகில் ராஜலிங்கம், சசிகுமார் ஆகியோர் துண்டு பிரசுரம் கொடுத்து ஒலிபெருக்கி மூலம் பிரச்சாரம் செய்தனர்.
ஏன்னா பிச்சை எடுக்கும் போராட்டம் நடத்துறோம். ஆத்துல பணமே இல்லையா? ஒரு தண்ணி பிரச்சனை இருக்கு, தண்ணி தீர்த்து விடுங்க, பைப் லைன் போட்டு விடுங்க. பைப்ல தண்ணி வரலைன்னா பணம் இல்ல பணம் இல்லைன்னு சொல்லிருக்காங்க. 15 வருஷமா தண்ணி பிரச்சனை தீர்த்து தர மாட்டாங்க. ஒரு 2 வருஷமா இந்த கமிஷனர் ஆணையர்கிட்ட வந்து இல்லையா, ஆத்தூர் நகராட்சி இவ்வளவு ஆகி போச்சு, பணமே இல்ல. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிட்டர்ன் ஆகிறவங்க தொழிலாளி இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு பணமே தரதில்லை, பணமே தரதில்லை, பணமே தரது கிடையாது. அது தொழிலாளியே பாவம் அலையிறாங்க. அது சுப்பிரமணியம் சோப்பு தரணும், உடை தரணும், அதெல்லாம் எதுவும் தரது கிடையாது.
இந்த பக்கம் பார்த்து, இந்த பக்கம் பாரு, முன்னாடி பார்த்து. முகத்தை காட்டு.
இல்லைன்னா, இந்த துப்புரவு பணி செய்யற அதிகாரிகளுக்கு வந்து, அதிகாரிகள் துப்புரவு பணியாளர்கள் வந்து எந்த சேவையும் செய்யறது கிடையாது. அதான் வர 10ஆம் தேதி பிச்சை எடுக்கிற போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். பெரும்பாலும் மக்கள் அதெல்லாம் ஆதரவு கொடுங்க.